அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது எருமவெட்டிப்பாளையத்தில் உள்ள அங்காள ஈஸ்வரி திருக்கோயில், முனீஸ்வரர் திருக்கோயிலுங்க. நம்ம எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் நம்மளை காக்கிற நம்மளோட குலதெய்வத்தை நிச்சயம் கும்பிடணுங்க. நம்ம நம்ம குலதெய்வத்தை வழிபட்டால் மட்டும்தான் எல்லா தெய்வத்தையும் கும்பிட்ட பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம நம்ம சொந்த ஊரில் மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம குலதெய்வம் தான் நம்மளை கூட இருந்து காப்பாற்றுங்க. குலதெய்வத்துக்கு அடிக்கடி போனாலும் சரி, இல்லை எப்போ முடியுமோ அப்போ போய் நிச்சயம் குலதெய்வத்தை போய் நம்ம பார்த்துட்டு வரணுங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள எருமவெட்டிப்பாளையத்தில் இருக்கிற அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் தாங்க. இந்த கிராமத்தை பழங்காலத்தில் மகிஷாசுர மர்த்தனம்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். பழங்காலத்தில் மகிஷாசுரன்ற அரக்கன் இருந்தான். அவன் எல்லா மனிதர்களையும் தொந்தரவு செஞ்சான். ஆனால் அவன் ஒரு சிறந்த சிவபக்தன். ஒரு முறை அவன் சிவபெருமான் தியானித்த போது இறைவன் அவன் முன் தோன்றினார். அவன் வந்து சிவனிடம் தனக்கு அழியாத அருள் வேண்டும்படி கேட்டான். அதுக்கு சிவபெருமானும் அந்த கிராமத்தில் நுழையும் 4 பெண்களில் ஒருவரால் தான் நீ கொல்லப்படுவேன்னு அவனுக்கு வரமும் அளித்தார். மகிஷாசுரன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஏன்னா தன்னை எந்த பெண்ணும் கொல்ல முடியவே முடியாது, ஏன்னா நான் ரொம்ப வலிமையான அரக்கன், அதனால் எனக்கு சாவே கிடையாது, நான் யாராலையும் கொல்லப்பட மாட்டேன்னு அவன் மனசில் நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். இந்த எண்ணத்தோடு அவன் தன் கோபத்தை தொடர்ந்து மக்களிடம் காட்டிக்கொண்டே இருந்தான். மக்களும் தேவர்களும் அவனை பொறுத்து கொள்ள முடியாமல் சிவபெருமானிடம் உதவி கேட்டாங்க. அந்த அரக்கனை அழிக்கும் பெண் விரைவில் வருவாள், நீங்கள் கவலைப்பட வேணாம்னு சிவபெருமானும் அவங்ககிட்ட சொல்லிட்டாரு. இதற்கிடையில் ராமரும் சீதையும் தங்கள் வனவாசின் போது இந்த குக்கிராமத்தை வந்து அடைஞ்சாங்க. ஒரு நாள் ராமர் தவம் செய்து கொண்டிருந்த போது சீதை அருகில் உள்ள ஆற்றில் குளித்து கொண்டிருந்தாள். மகிஷாசுரன் அங்கு வந்து சீதையை பார்த்தான். சீதை பயந்து போய் ராமனிடம் ஓடி வந்து அவன் மடியில் அமர்ந்தார். ராமன் மயக்கத்திலிருந்து வெளியே வந்து தன் பக்கவாட்டிலிருந்து காய்ந்த புல்லை எடுத்து 4 பக்கங்களிலும் எறிந்தார். இந்த புல்லிலிருந்து 4 பக்கங்களிலிருந்தும் 4 பெண்கள் வெளிப்பட்டனர். அந்த தேவதைகளை பார்த்த மகிஷாசுரனுக்கு சிவனிடம் வரம் நினைவுக்கு வந்தது. அங்காள பரமேஸ்வரி, பொன்னியம்மன், மரக்காலத்தம்மன் மற்றும் கைகாத்தம்மன் ஆகிய 4 தேவதைகளும் மகிஷாசுரனை பார்த்து அவனை பின்தொடர்ந்தாங்க. அந்த அரக்கனுக்கு பயம் வந்துட்டு அவன் அங்கேருந்து ஓடத் தொடங்கிட்டான். உயிருக்கு பயந்த அவன் ஒரு எருமை வட்டத்தை எடுத்து புண்ணியக்கோடி நதியில் ஒளிந்து கொண்டான். சிங்கத்தின் மீது அமர்ந்திருந்த அங்காள பரமேஸ்வரி தனது 8 கைகளுடன் ஆற்றில் குதித்து தனது வாளால் ஒரே அடியால் எருமையை கொன்றார். மகிஷாசுரனின் மரணத்திற்கு பிறகு அனைத்து தேவதைகளும் அந்தந்த இடத்தை விட்டு வெளியேற தயாரானார்கள். மக்களும் தேவர்களும் அவர்கள் சூழ்ந்து கொண்டு தங்கள் கிராமத்தில் தங்கி ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு தேவதைகளும் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய 4 வெவ்வேறு திசைகளும் தங்கள் பதவிகளை வகித்தார்கள். அங்காள பரமேஸ்வரி கோயிலில் இந்த குக்கிராமத்தில் கிழக்கு பகுதியில் இருக்குங்க.
சூனியத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், பில்லி சூனியம், கண் திருஷ்டி, ஏவல், தொழில் வியாபாரம் நஷ்டம், இல்லை குடும்பத்தில் ஏதாவது காரிய தடை, குடும்ப ஐஸ்வர்யத்துக்கு அத்தனைக்கும் இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு போகிறாங்கங்க. ஏன்னா இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் அவங்க வாழ்க்கையில் ஏற்றம் தாங்க. எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் மனக்கவலையாக இருந்தாலும் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டு போனால் நிச்சயம் நோய்கள்லேருந்து விடுபடுறாங்க. இது நான் சொல்கிறது இல்லை, அங்கே போயிட்டு வந்த பக்தர்கள் சொல்கிறது தாங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இங்கே திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்தில் எருமவெட்டிப்பாளையத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. முடிஞ்சவங்க நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம்தான். ஆடி மாதத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் அடுத்தவங்களுக்கும் இந்த பதிவு போய் சேருங்க. எல்லோரும் வளம் பெறட்டும், நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோருக்கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரியட்டுங்க. நன்றி, வணக்கம்.